எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளைப்படுதல்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வரக்கூடிய பல நோய்களில் வெள்ளைப்படுதலும் ஒன்று. இந்த வெள்ளைப்படுதல்னு கவனக்குறைவாக இருந்தாக்கா கர்ப்பப்பையே இழந்துருவோம், சரிங்களா? அது மாதிரி பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்தால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. நிறைய பேர் வெளியில் சொல்ல வெட்கப்பட்டுட்டு கவனிக்காமையே விட்டுருவாங்க. இதை கவனிக்காம விட்டாக்கா இனவிருத்தி உறுப்புகளின் ஒரு பகுதியோ அல்லது பல பகுதியோ பாதித்து தீவிரமான நோய்க்கு ஆளா ஆளாயிரும், சரிங்களா? கர்ப்பப்பை எடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும்னு டாக்டர் சொல்றாங்க. இந்த வெள்ளைப்படுதல் சிறு எல்லாருக்குமே வரும். அதாவது ஏஜ் அட்டன் பண்ண பதினஞ்சு வயது முதல் நாற்பத்தஞ்சு வயசு வரை உள்ள எல்லாருக்குமே இது வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இது வெள்ளை நிறமின்றி பல நிறங்களையும் இருக்கும். சாதாரணமா வெளியாகும் வெள்ளைப்படுதல் மூக்கிலிருந்து நீர் வருவது போல இருக்கும். மேலும் சிலருக்கு தயிர் போல கெட்டியாகவும் முட்டையின் வெள்ளைக்கரு போன்று வழுவழுப்பாகவும் இருக்கும். சரி, இது இந்த நோய் எதனால வருது, வருவதற்கான காரணமும் அதோட அறிகுறியும் தான் நான் இப்போ சொல்ல போறேன். தவறான உணவு ப பழக்க வழக்கங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன உணவுப் பொருட்களை சாப்பிட்றனால, அதற்கடுத்ததா சுகாதாரமற்ற சுகாதாரமற்ற உள்ளாடைகள், சுய இன்பம் காணுதல், மாதவிடாய் தூண்டும் மாத்திரைகளை சாப்பிட்றது, ஊளைச்சதை உள்ளவர்கள், இரத்த சோகை உள்ளவங்களுக்கு இது வரும். உடல்ல அதிக உஷ்ணம் இருந்தாலும் அதிக உடலுறவில் ஏற்படும் பெண்களுக்கும் இதுக்கு வர சான்சஸ் இருக்கு. கோபம், வருத்தம், வெறுப்பு போன்ற மன உளைச்சல் காரணமாகவும் வருதுன்னு சொல்றாங்க. உம் மே இப்ப நான் சொன்ன காரணங்களாலதான் அதிகமா வெள்ளைப்படுதல் நோய் வருதுன்னு டாக்டர் சொல்றாங்க, ஓகேங்களா? அதற்கடுத்ததா இதோட அறிகுறிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்நோய் உள்ளவங்களுக்கு சிறுநீர் இறங்குவதற்கு முன்போ பின்போ வெண்ணிறத்துடன் கூடிய சீல் போல் வெளிப்பட்டு சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்படும். உடல் மெலிந்து ஆஹ் இடுப்பு, கை, கால், உடல் கணுக்கால் தசை அனைத்துமே மூட் அனைத்து மூட்டுகளிலும் அதிக வலியை உண்டாக்கும். அப்புறம் உடல் நலிவடைந்து விரைவிலேயே களி க உண்மையிலேயே க டயர்டாயிடுவாங்க. இப்போ ஒரு மாடிப்படி ஏறுறது கூட ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. த இடுப்புல தண்ணி கூட வச்சு தூக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா பிறப்புறுப்புகளில் அரிப்பு, புண்ணு ஏற்படுவதோடு உஷ்ணம் அதிகமாகறனால வயிற்று பிடிச்சி இழுப்பது போன்ற உணர்வு ஏற்படும். கண்களை சுற்றி கருவளையம், மலச்சிக்கல், அடிக்கடி தலைவலி ஆகியவையும் ஏற்படும். மாதவிலக்கு சரிவர வராமல் இருப்பது போன்ற அறிகுறியும் கூறலாம், சரிங்களா? இந்த வெள்ளைப்படுதலை பாதிக்கப்படும் பல பெண்கள் வெளியில சொல்ல வெட்கப்பட்டு மருத்துவரை அணுகிறதே இல்லை. இதை நீங்க இதனால கர்ப்பப்பை அகற்றுவதோடு கர்ப்பப்பை புற்றுநோய் கூட ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால பெண்களான நமக்கு இந்த மாதிரி ஏதாவது அறிகுறி இருந்தா டாக்டரை போய் பார்க்கலாம். இனி அடுத்த இதில் அடுத்த வீடியோவில் நான் வந்து இது போடுவேன், அதை பார்த்துங்க, அதற்கான தீர்வு. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.